Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தன்னிடம் இருப்பதில் திருப்தி அடையாதவன் அவன் வைத்திருக்க விரும்புவதிலும் திருப்தி அடைய மாட்டான். கற்பது என்பது உணவு உண்பது போன்றது. நீங்கள் எவ்வளவு சாப்பிடுகிறீர்கள் என்பது ஒரு பெரிய விஷயமல்ல, நீங்கள் எவ்வளவு ஜீரணிக்கிறீர்கள் என்பதே முக்கியம். மற்றவருடன் உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே. இறைவன் படைப்பில் அவன் வேறு நோக்கத்திற்காக பிறந்திருக்கிறான், நீ வேறு நோக்கத்திற்காக பிறந்திருக்கிறாய். சிறந்த துணை என்பது உடன் இருப்பதோ உணவளிப்பதோ உடையளிப்பதோ கிடையாது, எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்பது. வாழ்க்கையில் மகிழ்ச்சி தேவை என்றால் முதலில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நம் கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என எண்ணுவதை நிறுத்தினாலே போதும். இப்படி போகும் என நினைத்தால் அப்படி போகும், அப்படி போகும் என நினைத்தால் இப்படி போகும். இப்படித்தான் போக வேண்டும் என கட்டளையிடவும் முடியாது, எப்படியோ போகட்டும் என விட்டுவிடவும் முடியாது. வாழ்க்கை வாய்ப்புகள் விலகும்போது கவலைப்படாமல் எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து முயற்சி செய்தால் மிகப்பெரிய வெற்றி நமக்காக எப்போதும் காத்திருக்கும். வாழ்ந்தவனுக்கு அனுபவம் பதில் சொல்லும், வாழ்பவனுக்கு காலம் பதில் சொல்லும், வாழப் போறவனுக்கு மனம் பதில் சொல்லும். ஏழையின் வீட்டுக்கு பணக்காரன் சென்றால் அங்கு உபசரிப்பு பலமாக இருக்கும். பணக்காரன் வீட்டுக்கு ஏழை சென்றால் உபதேசம் பலமாக இருக்கும். கெத்தாக இருந்து பார், ஈசல் போல் கொத்து கொத்தாக செத்து விழும். அதுவரையிலும் உன்னிடமிருந்த பயமெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.